சார், இதுதான் நீங்க தங்க போற குவார்டர் சார்.
ம்,
Yes sir.
இங்க டைனிங் ரூம் எங்க இருக்கு?
டைனிங் ரூமு இது இதுதான் போல இருக்கு சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். யார் நீங்க?
இந்த ஊருக்கு மாத்தராய் வர்ற அதிகாரிகளுக்கு மேலதிகாரி வந்து சமைச்சு போடுற வரைக்கும் கந்தாசாமி சமையல்.
மேலதிகாரிகள் சமைக்கிறாங்க.
ஆமா சார், எப்பேற்பட்ட அதிகாரியா இருந்தாலும் அவங்க சம்சாரம் தானே மேலதிகாரி. அவங்க வந்து இறங்கிட்டா கந்தாசாமிக்கு வேலை இல்லை. ஐயாவுக்கு எப்படி?
இன்னும் கல்யாணம் ஆகல.
நீங்க எட்டு மணி வண்டிக்கு வர்றதா ஏட்டு சொன்னாரு. உடனே ஓடி போய் குஞ்சு கோழியா கொண்டு வந்து சூப்பு சோறு ரெடி பண்ணிட்டான் கந்தாசாமி.
அப்படியா?
ஆமா சார், அந்த குஞ்சு கோழி ரெக்கையை தவிர மத்ததெல்லாம் அப்படியே இருக்குது. ஆனா ஒத்த கால் கோழியா போச்சு. இன்னொரு கால் எங்கன்னு கேட்காதீங்க, கந்தாசாமி வருத்தப்படுவான்.
எவையாவா கந்தசுவாமி?
நான் தாங்க எப்பவுமே என்ன நான் தாழ்வா தான் சொல்லிக்கிறேன்.
I'm sorry. இதை பாரு, அந்த ஒத்த கால் கோழி குஞ்சம் எல்லாம் சமையல் பண்ணிருக்கல, சீக்கிரம் கொண்டு வா, பசிக்குது.
உடனே கொண்டு வர்றான் கந்தாசாமி.
வேலை ஜரூரா நடக்கணும்
அட நீங்க ஒண்ணு ஜெயில் எடுப்பு மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்குது.
சார். இப்ப சாப்பாடு வரும், சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துங்க. நாளைக்கு டியூட்டில ஜாயின் ஆயிடலாம்.
இடையில உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா கிருஷ்ணான்னு கூப்பிடுங்க. ஆபத்து பாந்தவர் மாதிரி வந்து நிப்பேன்.
ஈஸ்வரான்னு கூப்பிட்டா
சம்பந்திங்களாச்சே, நான் வந்து நிக்கிறேன்
நாயுடுன்னு கூப்பிடுங்க, இவங்களை அனுப்பி வைக்கிறேன்.
ஏய்யா போயா போயா.
சார். நான் வரேன். ஆளை பார்த்தா பயங்கர சூடு மாதிரி தெரியுது. மசாலாவை அள்ளி விடு.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, பெப்பர் சால்ட் அள்ளி எரியிற. போற போக்க பார்த்தா இவர் கோழி குஞ்சு பத்தாது, கோழி பண்ணையே வேணும்.
ரெண்டு வருஷமா சோளக்களியும் கீரையும் தின்னு நாக்கு சத்து போச்சு போ.
சோள களியும் கீரையுமா? இது எங்கேயோ கொடுப்பாங்க.
அது நம்ம நாட்டு வைத்தியர் எனக்கு சொன்ன பத்திய சாப்பாடு.
என்னமோ ஏதோன்னு பயந்துட்டான் கந்தாசாமி.
அறுக்காதே, அசதியா இருக்கு, ஆளை விட்டு எடுத்துட்டு போ.
இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு போறான். வரேன் சார்.
நல்லா இருக்கா இது? நல்லா இருக்கு. நான் இன்ஸ்பெக்டர் பார்த்தா ஏன் பயப்படுறாங்கன்னு பாக்குறேன்.
சார் புறப்படலாங்களா?
போலாம்.
சார் இதை என் கையில கொடுத்துட்டீங்களா, போட்டுக்கல?
யோ, எனக்கு தெரியாதயா, அப்புறம் போட்டுக்கலாம், இப்ப டைம் இல்ல.
ஆ
Yes sir, yes sir.
சரி சார், உங்க இஷ்டம்.
ஆர்டர்.
யோ
சார் சார், உங்க இடம் இங்க இருக்கு சார்.
யோ, நமக்கு தெரியாதா? ஆ, கம்பிங்க எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையான்னு பார்த்தேன். ஸ்ட்ராங்கா இருக்கு. ஓ ஓ,
சார் உங்க சீட் அது சார்.
ஏன் இங்கே உட்கார கூடாதா?
உட்காரலாம். உங்க போலீஸ் ஸ்டேஷன், நீங்க இன்ஸ்பெக்டர், தாராளமா உட்காரலாம்.
நான் அங்கே உட்கார்றேன்.
உட்காருங்க.
இருங்க இருங்க, யமகண்டம் போய்கிட்டு இருக்கு. ஒரு செகண்ட் உட்காருங்க.
கக்க பிக்க.
இன்ஸ்பெக்டர் சார், போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ளவங்கள ரயில்வே ஸ்டேஷன்லயே உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சுட்டோம். இருந்தாலும் முக்கியமான மூணு பேரை உங்களுக்கு இங்க அறிமுகப்படுத்தி வைக்கணும்.
யார் அது?
Three eight zero plus four one J, three eight zero plus four one A, three eight zero plus seventy five.
என்ன இது வாய்ப்பாடு மாதிரி இருக்கு, ஒண்ணுமே தெரியல.
வாய்ப்பாடா? இது என்ன பள்ளிக்கூடமா போலீஸ் ஸ்டேஷனா? சார், நீங்க ஒரு இன்ஸ்பெக்டரா இருந்துகிட்டு உங்களுக்கு ஐபிசி ரூலே தெரியலையா சார்?
யோ, ஐபிசி ரூல்ஸ் தெரியும் ஐயா, அந்த ஆட்கள் யாரும் தெரியல.
அவர் என்னமோ விவரமா தான் இருக்காரு, நாம தான் ஏன் விவரம் கட்டு போய் அலையிறோம்.
Yes sir, yes sir.
Sixteen seventeen நேரா லாக்அப் ரூம் உள்ள போய் அந்த பாய்லர், பர்ஸ், அண்டா எல்லாத்தையும் அள்ளிட்டு வா.
அதெல்லாம் ஏன் கொண்டு போய் உள்ள வச்சிருக்கீங்க?
ஒவ்வொன்னா வரும் பாருங்களேன். வாயா சார், இவன் இருக்கானே, ஒரு அப்பாவினுடைய பர்ஸ பிக் பாக்கெட் அடிச்சுட்டு ஓடிட்டான் சார். அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் விரட்டி பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைச்சாங்க.
சார், இந்த பையன் இருக்கானே, இவன் கிணத்தடியில பல பலன்னு விளக்கி வச்ச அண்டாவை தூக்கிட்டு ஓடிட்டான் சார். அக்கம் பக்கத்துல இருந்தவங்க லபக்குன்னு புடிச்சு என்கிட்ட ஒப்படைச்சாங்க சார்.
இது இருக்கானே, சுடு தண்ணியோட பயில தூக்கிட்டு ஓடிட்டான் சார். அக்கம் பக்கத்துல உள்ள விரட்டி பிடிச்சி என்கிட்ட ஒப்படைச்சாங்க சார்.
எல்லாம் அக்கம் பக்கம் உள்ளவங்க பிடிச்சு கொடுத்த கேஸ் தானே, நீங்க யாரையும் பிடிக்கலையா?
சார் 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 முயற்சி பண்றோம் சார்.
சரி, இவங்க யார்கிட்ட திருந்தாங்க?
சார், ஒரு அப்பாவி பர்ச பறி கொடுத்தான்னு சொன்னேனே சார், அது நான் தான் சார்.
அண்டா
அது எனக்கு சொந்தமானது சார். என் பொண்டாட்டி கையாலேயே பல பலன்னு விளக்கி வச்சது சார்.
பாய்லர் ஆ தெரியுது.
அது நான் தான் சார்.
ஏன் உங்களுக்கு வெக்கமா இல்ல?
யோ, ஐயா கேட்கிறாரு, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
யோ, நான் சொன்னது உங்களுக்கு இல்ல. அவங்க கிட்ட ஏமாந்ததும் இல்லாம ஏதோ பெரிய பேங்க் கொள்ளையடிச்ச மாதிரி கொண்டு உள்ள போட்டுருக்கீங்களே. ஒருத்தன் எதுக்காக திருடுறான்?
அது அவங்களுடைய தொழில் சார்.
தொழில் எதுக்காக செய்றாங்க?
வயிற்று குழம்புக்காக சார்.
ஆ, அதான் அவங்க செஞ்சிருக்காங்க. போக பாத்தீங்க.
வாங்கப்பா நீங்க.
நான் சொன்னது இவங்க மூணு பேருக்கு.
எந்த மூணுன்னு தெரியாம தகலாடி போய் நிக்கிறோம் சார்.
பயமா இருக்கு சார்.
பாருங்கப்பா, இப்போ உங்களை வெளியே விடுறேன். அடிக்கடி தேடாதீங்க, அல்பத்தனமா தேடாதீங்க. என்ன போங்க, நல்லா இருக்கு. ஆ போங்க. ஏய், உங்களுக்கு இப்ப சொல்ற, உங்க மூணு பேருக்கும் சொல்ற, குடிச்சான் கூத்தடிச்சான் திருநா கொள்ளடிச்சான்னு எவனையாவது புடிச்சிங்க கொண்டு வந்தீங்க, நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஆமா, இனிமே இந்த மாதிரி புகாருங்க வந்தா காதுல எடுத்துக்காதீங்க, என் கண்ணில் காட்டாதீங்க.
சரி சார்.
என்ன போங்க, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். போங்க.
என்னையா?
இந்த ஆளு யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேயா.
யாரு?
இந்த ஆள் இன்ஸ்பெக்டரே இல்ல,
அப்ப
ஒரு அகிம்சாவாதி. தெரியாத்தனமா இன்ஸ்பெக்டரா வந்துட்டாரு. அதனாலதான் யாரையும் அடிச்சு துன்புறுத்தி உள்ள போடக்கூடாது, அன்பாலையும் பண்பாலையும் தான் கட்டுப்படுத்தணும்னு சொல்றாரு. அதனாலதான் அந்த மூணு பேரையும் அனுப்பிட்டு நம்ம மூணு பேரையும் கேஸே பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
இதுக்கு முந்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கேச கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்துட்டோம். அட ஏன்யா நீ ஒருத்தன்.
நான் ஏடு.